நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number 7845950927.
எங்கம்மா இப்ப கிராமம் கிராமமா இருக்கு. ஒரு காலம் இருந்துச்சுங்க, நானும் தலை வணங்குறேன், அழகா இருந்துச்சு. சோளம் திங்க போனேனா ஏ தங்கம், இந்த சோளமெல்லாம் சாஞ்சி இருக்கு ஏ தங்கம் இருந்துச்சுங்க. இப்ப அந்த சோளம் விளைஞ்ச மண் அக்கா சோலை நகர்னு நகரம் ஆயிடுச்சு. அதான் விஷயம். அப்புறம் பாத்துங்களா, கம்பு திங்க போனேன்னா ஏ தங்கம், அந்த கம்போட தான் சாஞ்சி இருக்கு ஏ தங்கம். கம்பு விளைஞ்ச நிலம் இன்னைக்கு கம்பர் நகரம் மாறி போச்சு.
அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீங்க நகரத்துக்கு வந்தீங்க, விவசாய நிலத்தை விளைநிலமா ஆக்குனீங்க, இப்ப சோத்துக்கு சிங்கி அடிக்கிறீங்க.
தண்ணி வேணும்னா வந்து நீர் மூழ்கி மோட்டர் போடலான்னு சொன்னால் அதுக்கு கரண்ட்டு கிடையாது. நீங்கள் என்னமோ நாங்கள் தான் ஆக்கி விட்டோம்னு பேசுகிறீங்களே, இது எங்கே எப்படி இருக்குன்னா, கேப்பையில் நெய் வடியுதுன்னா கேப்பா இருக்கு மதி எங்கே போச்சு?
கரண்ட் கிடையாதுன்னா நான் என்னங்கிறேன், நகரத்தில் தான் கரண்ட் இல்லையே, கிராமத்துக்கு வா, மாமரத்துக்கு அடியில் கட்டில போட்டு படு.
எங்க மாமரத்தையே தான் வெட்டி வச்சிருக்கீங்களே, அப்புறம் எங்க மாமரத்தில்?
நாங்க மரத்தை வெட்டல, கிராமங்கள் தோறும் மரத்தை வளர்த்து கொண்டு தான் இருக்கிறார்களே தவிர நகரத்தில் மட்டும்தான் மரத்தை வெட்டுகிறார்கள்.
ஒரு காலம் அதெல்லாம் இல்லை, நகரங்களில் தான் சாலை ஓர பூங்காக்கள் அமைத்து மரங்களை வளர்க்குறோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நகரம்தான் கிராமமாயிட்டு இருக்க ஒழிய கிராமத்தில் ஒன்றும் சந்தோஷம் கிடைக்கிறது இல்லை.
ஏ
ஒரு காலம் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்துச்சு. பூக்கும் புங்க மரம் பூக்கும் புங்க மரம் பூக்கும் புங்க மரம், அம்மடி அம்மா பூ பூக்கும் புங்க மரம். அந்த பூ பூத்த புங்க மரத்தெல்லாம் வெட்டிவிட்டு கிராமத்தில் பூங்கா நகரம் அமைச்சிருக்கிறது நீங்க தான். அதோட இல்ல, காய்க்கும் கருவை மரம் காய்க்கும் கருவை மரம் காய்க்கும் கருவை மரம், அம்மடி அம்மா காய் காய்க்கும் கருவை மரம்.
பூத்துற கீத்துற போதுங்க.
காய் காய்த்த கருவ மரத்தெல்லாம் வெட்டிட்டு அதை உருமாத்தி கருமாரி நகரா மாத்தினது நீங்க தான்.
இது நகரத்துக்கு வாழணுன்ற ஆசைப்படுறது நீங்க. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். மண்டை மேல கொண்டை போட்டு கொண்டை மேல பூவு வச்சு கோவிலுக்கு போனதெல்லாம் அப்போ. இப்ப ரத்த முடி வச்சுக்கிட்டு ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ஓடுது பார்ப்பாடம் பார்க்க. இப்போ ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா காலையில எழுந்திருச்சு கலப்ப மாட்டை ஓட்டிக்கிட்டு காடு வயல் உழுததெல்லாம் அப்போ. இப்போ காலையில எழுந்திருச்சு காப்பியை குடிச்சு புட்டு கச்சி பேச்சு பேசுது பாரு. இப்போ நாடு சும்மா நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரிகம் சாந்தி நாகரிகம் சாந்தி நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும்.
அதாவது நகரம் நகரம் நகரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நரகம் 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 தான் வரும். கிராமம் கிராமம் கிராமம்னா ராமா ராமா ராமான்னு வந்துட்டு இருக்கோம். அதை தான் எங்கள் கிராமம்.